ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். இந்திய பிரதமர் மோடியுடைய அடுத்த சுற்றுப்பயணம் குறித்த அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அது சம்மந்தமான செய்தியை தான் இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. வர பிப்ரவரி 10ஆம் தேதியிலிருந்து மொத்தம் 3 நாட்கள் பிரதமர் மோடி மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போகிறாரு. அதாவது பிப்ரவரி 10ஆம் தேதி டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் புறப்படுறாரு. 11ஆம் தேதி துபாயில் நடைபெற 6வது உலக அரசு உச்சி மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறாரு. 12ஆம் தேதி ஓமன் போகிறாரு. அங்கே அந்த நாட்டு பிரதமரோட இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. எந்த நாட்டுக்கு போனாலும் பிரதமருடைய வேலை இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறதா. அதே வேலையை மறுபடியும் மறுபடியும் பார்க்குறாரு. அன்னைக்கு ஈவினிங் கிளம்பி டெல்லி வந்து சேர்றாரு. ஸோ இது சம்மந்தமாக சமூக வலைதளங்களில் உலகம் சுற்றும் வாலிபனுடைய அடுத்த டூர் ரெடின்னு மீம்ஸ் கிரியேட் பண்ணிட்டு வர்றாங்க.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.